Hello friends, welcome to my channel. இப்போ இந்த வீடியோவில் என்ன காமிக்கிறேன்னா, நாலடுக்கு கேரியர் கூடை இருங்க போட்டிருக்கேன். நல்லா உயரமாக இருக்கும். இங்கே இருங்க, நாலடுக்கு கேரியரு பிடி இப்போ இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இதை பிடி ஜாயின் பண்ணிவிட்டு இருங்க, இப்படி இப்படி வச்சுட்டு பிடி ஜாயின் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இந்த பிடி போட்டாச்சு. பாருங்க, இதான் இது வந்து இப்போ வித்தியாசமாக பிடி போட்டிருக்கேன். எப்போதும் ஒரே கலரில் போடுவேன், இல்லை ரெண்டு கலர் இப்படி மாற்றி மாற்றி வரும். இப்போ வந்து இந்த இடத்துல இந்த பாருங்கள், சகப்பு இப்படி நடுப்புற மஞ்சள் கலர் கொடுத்து போட்டிருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி வித்தியாசமாக போட்டிருக்கேன். இதுதான் இந்த இது இன்னொரு கூட வீடியோ காமிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.